ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டு விற்று வந்தாள். பாட்டி வடைகளைச் சுட்டு ஒரு தட்டில் எல்லோருக்கும் தெரியும்படி பரப்பி வைத்திருந்தாள். இதனை ஒரு காகம் கண்டது. வடை மேல் ஆசை வந்தது. பாட்டி வடை சுடும் கவனத்தில் இருந்தபோது அந்த காகம் ஒரு வடையை தூக்கிச் சென்று ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்தது. இதனை ஒரு நரி கண்டது. நரி எப்படியும் அந்த வடையை தந்திரமாக காகத்திடம் இருந்து பறிக்க நினைத்தது. நரி உடனே அந்த மரத்தடிக்குச் சென்று காகத்தை பார்த்து, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய்! உனது குரலும் மிகவும் இனிமையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உனது இனிமையான குரலில் ஒரு பாட்டு கேட்க ஆசைப்படுகிறேன் என்றது. மிகவும் அழகான பறவை என்று தன்னை நரி கூறியதால் காகமும் நரியை சந்தோஷப்படுத்த நினைத்து தன் வாயில் வடை இருப்பதை மறந்து கா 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 என்று கத்தியது. அப்போது காகத்தின் வாயில் இருந்த வடை கீழே விழுந்து விட்டது. அதனைக் கண்ட நரி தன் தந்திரத்தில் காகம் ஏமாந்து விட்டது என நினைத்துக் கொண்டு வடையை கவ்விக் கொண்டு மறைந்தது. மற்றவர்களின் தந்திர வார்த்தையை நம்பி காகம் ஏமாந்தது.